ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கி Meena Vlogsலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி வந்து நம்ம வந்து ஒரு சூப்பரான ஒரு ஹெல்த்தியான சூப்பர் ஸ்வீட் நம்ம அது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். டிப்ஸு சூப்பரான டிப்ஸ் இருக்குது. முழுமையாக இந்த வீடியோவை பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க, இன்றைக்கி ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நம்ம அதுக்கு வந்து முதல்ல வந்து நம்ம 50 கிராம் பாசிப்பருப்பை நம்ம நல்லா வறுத்துக்கலாம். சகப்பாகாமல் சும்மா அந்த வாசனை வர்ற போது நிப்பாட்டிடணும். அந்த பச்சை வாசனை போனால் போதும். இது வறுபடட்டும். அங்கே இப்போ பருப்பு வறுபட்டுருச்சு. இதோட 2 ஏலக்காய் அதோட சேர்த்துக்கலாம். இப்போ இதை அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஒரு 2 பெரட்டு பெரட்டிட்டு நம்ம இதை ஆற வச்சுக்கலாம். ஆற வச்சு நம்ம நைஸாக பவுடராக அரைக்கணும். இது கொஞ்சம் ஆறட்டும், இதை எடுத்துடலாம். இப்போ இதை நம்ம எடுத்தாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம இதே இதில் இந்த பாத்திரத்தில் இந்த இரும்பு சட்டி இந்த இதில் வச்சு நம்ம ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்து கொஞ்சம் அந்த சேமியா, நைஸ் சேமியாவை வாங்கி பொடி சேமியா உப்புமாவுக்கெல்லாம் செய்யலாம். அந்த சேமியா அதை வாங்கிட்டு வந்து நம்ம அதை வச்சுருக்கேன். அதை தான் இப்போ போட்டு நெய்யில் வதக்க போகிறேன். வாங்க அது எப்படி செய்வோம்னு பார்ப்போம். வாங்க இப்போ இதில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இப்போ நெய் காஞ்சதும் நம்ம வந்து இந்த உடச்சி வச்சுருக்கிற பாதாம் பருப்பு ஒரு 20 பருப்பு உடச்சி வச்சுருக்கிறேன். ஒரு 6 முந்திரி பருப்பு, இதை அதை போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். இது ஃப்ரை ஆயிடுச்சு, எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதில் எடுத்து வச்சாச்சு. இப்போ இதுக்கு வந்து நம்ம ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து நம்ம அந்த சேமியாவை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். ஆயில் காஞ்சிருச்சு. இது வந்து 100 கிராம் சேமியா.
இது நல்லா பொன் நிறமாக வர்ற மாதிரி கொஞ்சம் வெள்ளையும் சோப்புமாக இருக்கிற மாதிரி நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு இது நல்லா பொன் சிவப்பும் வெள்ளையுமா அந்த மாதிரி கலந்த மாதிரி ஃப்ரை ஆகி வரும். ரொம்ப சிவக்க விடக்கூடாது. இப்போ இதை எடுத்துடலாம். இதை மிக்சியில் போட்டு அடிச்சாச்சு அந்த பாசிப்பருப்பு ஏலக்காவை. இது இருக்கட்டும். இப்போ இதை நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த தேங்காயை பால் இதில் ஊற்றிக்கலாம். இது 200 மில்லி அளவுக்கு தேங்காய் பால் நம்ம எடுத்துக்கணும். நான் ஒரு அரை மூடி எடுத்து போட்டிருக்கேன். பால் வந்து நமக்கு 200 மில்லி தேவைப்படும். தண்ணி இல்லாமல் கெட்டியாக இருக்கணும். வாங்க இப்போ நம்ம ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இந்த ப்ரெட்டை நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன் நீட்டாக வாக்கில். இதை வந்து நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த நெய் வந்து காயட்டும். இப்போ நமக்கு நெய் காஞ்சிருச்சு. இப்போ இந்த ப்ரெட்டு துண்டை இதில் வந்து போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். லேசாக உடையாமல் நம்ம ஃப்ரை பண்ணிக்கணும். இதை வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நம்ம கட் பண்ணி நம்ம இந்த மாதிரி போட்டோம்னா ஃப்ரை ஆகும். நல்லா ஒரு மாதிரி ஹார்டாக இருக்கும். அப்போ வந்து உடையாது ஈஸியாக. நான் இதை வந்து அப்படியே கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அந்த மாதிரி வச்சு கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும். இப்போ நமக்கு ஃப்ரை ஆயிடுச்சு. இதை எடுத்துடலாம். நம்ம இதை எடுத்து வச்சுட்டோம். இப்போ வந்து நம்ம பால் வந்து 200 எடுத்துக்கலாம். இப்போ இதில் பால் வந்து 200 எடுத்துக்கலாம். காயட்டும். இப்போ பால் கொதிக்குது. இப்போ நம்ம வந்து இந்த வறுத்து வச்சுருக்க இந்த சேமியாவை அதில் போட்டுக்கலாம். அடுப்பை சிம்மிலே வச்சுக்கலாம். ஒரு நிமிஷம் இது 2 நிமிஷம் ஏதாவது வேகணும். இது 2 நிமிஷம் வேகட்டும். ரொம்ப குழையக்கூடாது. கொஞ்சம் 2 நிமிஷம் வேகட்டும். இது வெந்திருக்கு. 2 கொதி 2-3 கொதி தான் அப்படியே வத்திரும். அந்த பாலை இஞ்சிரும். அப்போ நம்ம வந்து நம்ம அடுத்தது வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு உள்ள 100 கிராம் அளவு உள்ள தண்ணி கலந்த தேங்காய் பால், ஒரு கொஞ்சம் மிச்ச பால் இருந்தது, அதோட கணக்குக்கு 100 கிராம். முதல்ல 200 கிராம் ஊற்றிருக்கோம், இப்போ 100 கிராம் இதை இதோட ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த பாசிப்பருப்பு மாவு, ஏலக்காய் பாசிப்பருப்பை லேசாக தூவிக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தூவிக்கலாம். இது நல்லா ஈவனாக ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து அடுப்பை ஏற்றிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. செஞ்சு பார்த்து சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ 100 கிராம் சுகரை அதில் சேர்த்துருக்கேன். இப்போ இதை வந்து கொஞ்சம் மெல்ட் ஆகி வரட்டும். ஒரு கொதியிலே இந்த பருப்பு பவுட்ரு போட்ட உடனே ஒரு கொதியிலே உங்களுக்கு திக்காயிரும். ரொம்ப குழைய விட வேண்டாம். இப்போ நம்ம 100 கிராம் சுகர் சேர்த்துருக்கோம். இதுவும் கொஞ்சம் மெல்ட் ஆகி ஒரு கொதி வரட்டும். இப்போ நல்லா திக்காயிருச்சு. எல்லாமே ஒரு ஒரு நிமிஷம் ஒரு ஒரு நிமிஷம் நம்ம அந்த மாவை கொட்டிட்டோம்னாலே, சர்க்கரை போட்டால் மாவை கொட்டி எல்லாம் கிளறினோன்னா ரொம்ப நேரம் வேக விடக்கூடாது, குழைய விடக்கூடாது. அந்த எடுத்தோன்னா நறுக்குன்னு இருக்கணும். அந்த சாப்பிடும்போது ஒரு மாதிரி அந்த விரைப்பாக இருக்கணும். அந்த மாதிரி இதுக்கு வந்து பெரிய சேமியாவெல்லாம் போடக்கூடாது, பாயசத்துக்கெல்லாம் போடுறத போடக்கூடாது. இதை இந்த மாதிரி பொடி சேமியா, உப்புமா கிளற அந்த சேமியாவை போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. நம்ம வேறு பவுலுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதான், ஈஸியானது, ரொம்ப டேஸ்டானது. இது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. வாங்க இப்போ நம்ம இந்த இதை எடுத்து சேமியாவை எடுத்து இந்த பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம லைட்டாக பரப்பி வச்சுக்கலாம். இதில் நிறைய நெய் சேர்ந்துருக்கு, அதனால அது ஒட்டாது. மாதிரி எல்லாத்தையும் பரப்பிக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த ட்ரை பண்ணி வச்சுருக்கிற இந்த ப்ரெட்டை இதில் வச்சுக்கலாம். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அது எப்படி இருக்குங்கிறத பார்த்துட்டு சொல்லுங்கள். அவ்வளோ டேஸ்ட் நல்லாயிருக்கும். சாதாரணமாக தெரியும், ஆனால் அவ்வளோ டேஸ்ட் அதிகமாக தெரியும். இப்போ இன்னும் ஒரு இதை எடுத்து நம்ம சேமியாவை எடுத்து இது மேலே வைக்கலாம். இதையும் நம்ம பரப்பிக்கலாம். இப்போ எல்லா ப்ரெட்டையும் நம்ம இதில் வச்சிடலாம். இந்த ப்ரெட்டுக்கும் இந்த தேங்காய் பாலுக்கும் இந்த சேமியா எல்லாம் பாசிப்பருப்பு மாவு எல்லாம் சேர்ந்து ஒரு இனிப்பு சுவையோடு அந்த நெய் சேர்ந்து ஒரு டேஸ்ட், ஒரு அருமையான அட்டகாசமான ஒரு டேஸ்ட் கிடைக்கும். நீங்கள் இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்படி தான் இருக்கும், ஆனால் பார்க்குறதுக்கு லேசாக இருக்கும், ஆனால் அவ்வளோ டேஸ்ட்டு. இப்போ அது மேலே நம்ம வந்து இன்னும் இருக்கிற சேமியாவை வச்சிடலாம்.
ரெடியாக வச்சுட்டோம். இப்போ இது மேலே நம்ம நட்ஸ் இதை லேசாக தூவிட்டுக்கலாம். இதெல்லாம் வந்து ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ஒரு டிஷ்ஷு. நம்ம இதை வந்து வீட்டில் இருக்கும்போது பிள்ளைங்களுக்கு இதை அடிக்கடி செஞ்சு கொடுங்க. வாங்க, இப்போ நம்ம வந்து ஒரு சூப்பரான சூப்பர் ஸ்வீட் ஒன்று நம்ம செஞ்சு வச்சுட்டோம். இதை வந்து நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பார்க்குறதுக்கு அதான் நான் சொல்லியிருக்கேன். நான் வந்து இதை வந்து 2 டைம் 3 டைம் நானாகவே அதை வந்து செஞ்சு பார்த்துருக்கேன். செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பார்த்து நல்லா இருந்த உடனே நானாக இதை செஞ்சுருக்கேன் புதுசாக. இது எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ வந்து நம்ம வந்து செஞ்சு அந்த சூப்பர் ஸ்வீட்டு அதை செஞ்சு வச்சாச்சு. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கலாம், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல்லைக்கான கிளிக் பண்ணுங்கள். நம்ம வந்து இதை இப்போ நம்ம செஞ்சு வச்சுட்டோம். இதை எடுத்து நம்ம கொஞ்சம் மூடி போட்டு ஒரு 1/4 மணி நேரம் இல்லாட்டி 10 நிமிஷம் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு இதை எடுத்து சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த மாதிரி இல்லாமலும் சும்மாவும் எடுத்து சாப்பிடலாம், அவ்வளோ நல்லாயிருக்கும். இன்றைக்கி வந்து ஒரு டிப்ஸு, நம்ம வந்து இட்லி வந்து மாவு கரைச்சி வச்சுருக்க பாத்திரம் 2 3 நாள் ஒரு 5 நாளைக்கு நம்ம மாவு வச்சுக்குவோம். அந்த மாவை வந்து அந்த பிளேட்டை வைக்கிறபோது அந்த தண்ணி பூரா வேர்த்து வேர்த்து உள்ளே எப்படி தான் நம்ம எடுத்து எடுத்துட்டு மாற்றி இது பண்ணி வச்சாலும் உள்ளே தண்ணி இறங்க தான் செய்யும். அதனால அது என்னென்னா வெள்ளை துணியை வந்து காட்டன் துணியை எடுத்து அது மேலே அந்த பாத்திரத்து மேலே போட்டுட்டு அது மேலே அந்த பிளேட்டை வச்சு மூடி வச்சுட்டா அந்த தண்ணியை பூரா அந்த அந்த துணி வந்து காட்டன் துணி இழுத்துக்கும், உள்ள மாவுக்குள்ளே தண்ணி விழுகாது. அந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். சரி வாங்க, ஓகே பாய்.